Hi hello welcome guys, நான் உங்கள் R R TRADERS Anbarasan பேசுகிறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடல, ஏன்னா நம்ம ஒர்க்கில் என்ன பண்ண போகிறோன்னா என்னென்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருக்க அகர்பத்திஸ் அகர்பத்தியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளோரோ ஃப்ளோரோ அகர்பத்தியில் என்னென்ன ஐட்டம் இருக்குது, என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது, என்னென்ன வச்சு என்னென்ன மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக கொடுக்குறோம். காம்போ ஆஃபர்னால் கப் சாம்பிராணி, கப் சாம்பிராணி ஒரு பாக்ஸு, பஞ்சகாவியம், பஞ்சகாவிய சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு இருக்குல்ல, பஞ்சகாவிய விளக்கு சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு ஆறு பீஸு, சாம்பிராணி ஆறு பீஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரோ, ஃப்ளோரோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளோரோ தான். ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்டு சென்ட்டு சென்டடாக இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், ஃப்ளோரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபைவ் டைப்ஸ் இருக்குது, ஃபோர் டைப்ஸ் இருக்குது, ஃபோர் ஆர் ஃபைவ் டைப்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேஜி ஃப்ளோரோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஜி நம்மக்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட். பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக நம்ம மரம் மரத்தூள் இருக்குல்ல, அதை வச்சு பண்ணது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையால் உருட்டின வத்தி சொல்லுவாங்கள்ல அது. இது இதுவும் பார்த்தீங்கன்னா கையால் உருட்டின வத்தி. கையால் உருட்டின வத்தி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஃபுல்லாக பூ ஐட்டம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஃபைனல் பார்த்தீங்கன்னா சந்தன வத்தி. இதுவும் எல்லாமே ஈர வத்தி தான், எல்லாமே ஃப்ளோரோ தான். இது எல்லாமே நம்ம என்ன ப்ரைஸில் கொடுக்கணும்னா காம்போ ஆஃபர். காம்போ என்ன ப்ரைஸில் கொடுக்கணும்னா முந்நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறோம், எல்லாமே கலந்து. இல்லை இதுவே நான் இந்த செட்டே உங்களுக்கு வந்து ஒரு பத்து இல்லை இருபது செட்டுக்கு மேலே வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் லாஸ் பண்ணுவோம், அமௌண்ட் கம்மி பண்ணலாம். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ தேவைப்படுதோ கேட்டு ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்டாக் எவ்வளோ கேட்டாலும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம உங்களுடைய சப்போர்ட் எனக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆஃபர்லாம் கொடுக்க முடியும். ஏன்னா கஸ்டமர் வந்து நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் ஆஃபரே போட மாட்டீங்க, என்னாச்சு சொல்லிட்டு. சாரி, எல்லாரும் கொஞ்சம் ஒர்க் இருந்தாலும் என்னால் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் டைட்டாக இருந்தால் மிஷின் நம்ம எடுத்ததுனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது ஒர்க்கு. பாருங்கள், இதுதான் நம்மளுடைய இப்போதைக்கு ஆஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கேட்டாலும் அவைலபிள் இருக்கும். இந்த மந்தில் எப்போ கேட்டாலும் நம்மளுக்கு அவைலபிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.